ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஜி பேசுகிறேன். இன்னை இன்னைக்கு நான் சொல்கிற பதிவு வந்து ஒரு புதுமையான பதிவு, இதுவரையும் யாரும் சொல்லாதது. எனக்கு நிறைய கிளைண்ட்டு இந்த மாதிரி கேள்வி கேட்டிருக்காங்க. நாங்கள் இன்சூரன்ஸ் பண்ணலாமா, அந்த தொழில் செஞ்சால் ஈஸியாக இருக்குமா, நல்லா வெற்றி அடையலாமா, நல்லா வருமானம் வருமா அப்படிலாம் கேட்குறாங்க. இதை பற்றின ஆராய்ச்சியே எனக்கு அப்புறம்தான் வந்தது. ஆமாம், இன்சூரன்ஸ் தொழில் வந்து இப்போ நிறைய விளம்பரம் வருது. இன்சூரன்ஸில் ஈடுபட சொல்லி இன் இன்சூரன்ஸில் சேர்ந்து நிறைய பணம் சம்பாதிக்கலாம் அப்படின்லாம் வந்து விளம்பரங்கள்லாம் வருது. இதை பார்த்துட்டு வந்து நிறைய பேர் ஜாதகம் கேட்கும்போது அதுலேயும் குறிப்பாக வீட்டில் இருக்க லேடிஸ்லாம் நிறைய கேட்குறாங்க. பெண்களுக்கு இந்த இன்சூரன்ஸு சம்மந்தமான தொழிலில் ஜாதகப்படி எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டாங்க. இதுக்கு நான் ஒரு ஆராய்ச்சி பண்ணேன். அதே போல் நிறைய இன்சூரன்ஸ் பண்ணுறவங்க, அந்த தொழிலில் சக்ஸஸ் ஆனவங்களோட ஜாதகங்களெல்லாம் நான் ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது எனக்கு ஒரு ஆச்சரியமான ஒரு தகவல் கிடைச்சது. அந்த தகவலை தான் நான் இந்த பதிவில் கொடுக்குறேன். ஏன்னா இது எல்லாருக்கும் உபயோகமாக இருக்கட்டும். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து தொழில் எது அப்படின்னு தெரியாமையே இருக்காங்க. சரியான தொழில், கரெக்டான தொழிலை சொல்லிட்டிங்கன்னா அந்த தொழிலை செஞ்சால் ஒரு நல்ல அமைப்பு கிடச்சிருமே, லைஃப்பில் ஒரு முன்னேற்றம் இருக்குமே அப்படின்னு கேட்குறாங்க. அதில் வந்து இந்த இன்சூரன்ஸ் தொழிலை பற்றி நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்காங்க. இதுக்காக தான் எல்லாருக்கும் இந்த பதிவு தெரிஞ்சால் எந்த ஜாதகர் வந்து இன்சூரன்ஸில் போனால் மிகப்பெரிய வெற்றியை அடைவார் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டால் அவங்க நிச்சயம் ஈடுபடலாம். அதே போல் ஜாதகத்தில் இன்சூரன்ஸ் செய்யக்கூடிய அமைப்பு இருந்து அதை பயன்படுத்தாமல் இருக்கிறவங்களுக்கும் இப்போ நான் சொல் இந்த பதிவில் சொல்லி கொடுக்குற இந்த கிரக அமைப்பு, ஜாதக அமைப்பை தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அவங்களும் இன்சூரன்ஸ் தொழிலில் ஈடுபட்டு மிகப்பெரிய வெற்றி அடையலாம். ஏன்னா உலகளவில் இப்போ வந்து இன்சூரன்ஸ் வந்து மிக பிரபலமாக இருக்குது. நிறைய எல்லாத்துக்குமே இன்சூரன்ஸ் இப்போ இருக்குது. இன்சூரன்ஸ் இல்லாத துறையே இல்லை, எல்லா துறையிலையும் இப்போ இன்சூரன்ஸ் வச்சுருக்காங்க. அதனால் இன்சூரன்ஸ் தொழில் வந்து மிகப்பெரிய வளர்ச்சி அடைச்சி வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டு வர இந்த நேரத்தில் யாரெல்லாம் இன்சூரன்ஸில் ஈடுபட்டால் மிகப்பெரிய வெற்றி அடையலாங்கிறத இந்த பதிவில் நான் தெளிவாக சொல்லியிருக்கேன். இப்போ இந்த இன்சூரன்ஸ் அப்படின்னாவே எதுக்கு பண்ணுறாங்க? ஒரு பாதுகாப்புக்கு. அது வந்து அதோட ஆயுட்காலத்துக்காக தான் இன்சூரன்ஸ் பண்ணுறாங்க.
அந்த ஆயுட்காலத்தில் ஏதாவது ஒரு பாதிப்பு வந்துச்சுன்னா, அது மனிதனாக இருக்கட்டும், ஒரு பொருளாக இருக்கட்டும், ஒரு எந்த ப்ராடக்டாக இருந்தாலும் அதுக்கு வந்து ஒரு ஆயுட்காலம் இருக்குது. அந்த ஆயுட்காலத்துக்குள்ளே அது பாதிச்சுட்டா அந்த பாதிப்புக்கு தகுந்த நிவாரணம் வந்து கொடுக்குறது தான் இன்சூரன்ஸு. அப்படின்னு பார்க்கும்போது ஆயுள்னு எடுத்துக்கிட்டால் அதுக்கு நம்ம ஜோதிடத்தில் வந்து கிரகம்னு பார்க்குறது சனி பகவான் தான். அப்போ இந்த சனி பகவான் சம்பந்தப்பட்ட கிரகம் இந்த ஒரு ஜாதகருக்கு எந்த வகையில் இருந்தால் இவங்க வந்து இன்சூரன்ஸ் துறை துறையில் ஈடுபட்டு மிகப்பெரிய வளர்ச்சியும் பொருளாதார முன்னேற்றமாக அடையலாம் அப்படிங்கிறத நான் வந்து ஆராய்ச்சி பண்ணி பார்த்தப்ப எனக்கு கிடைச்ச தகவல் மிக ஆச்சரியமாக இருந்தது, மிகவும் பிரமிப்பாக வேறு இருந்தது. அப்போ கிரகங்கள் இல்லாத துறையே இந்த உலகத்தில் கிடையாது, கிரகங்களை வச்சு தான் எல்லா துறையும் இயங்குது அப்படிங்கிறத எல்லாருமே இந்த பதிவை கேட்ட பிறகு தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஒருத்தருடைய தொழிலை நம்ம வந்து சரியாக அமைச்சிட்டா அந்த தொழில் மூலமாக நல்ல வருமானம், வாழ்க்கையில் உயர்ந்த நிலை எல்லாமே கிடைக்கிது. அப்படி பார்க்கும்போது ஒவ்வொருத்தருக்கும் எந்த நட்சத்திரமோ அந்த நட்சத்திரத்துலேருந்து ஆறாவது நட்சத்திரத்தை இயக்கும் இயக்கும்போது அவங்களுக்கு வந்து தொழில் நல்லா அமையுது. ஆறாவது நட்சத்திரம்னா அவங்களுக்கு மிகப்பெரிய வாய்ப்பையும் நல்ல வாய்ப்பெல்லாம் அமைச்சு கொடுக்குது. அப்படி பார்க்கும்போது இன்சூரன்ஸ் துறைக்கு எந்த இது வந்து சரியாக வருது, எந்த நட்சத்திரம் சரியாக வருதுன்னா, நான் ஏற்கனவே சனி பகவான் தான் இன்சூரன்ஸ் துறைக்கு ஆயில் சம்மந்தப்பட்டது இருக்கிறதுனால அதான் சரியாக வரும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ இந்த சனி பகவானுடைய நட்சத்திரங்களில் பிறந்தவங்களுக்கு இந்த இன்சூரன்ஸ் துறை வந்து மிக சிறப்பாக வரும் அப்படிங்கிறத நான் ஒரு விளக்கத்தோடையே சொல்கிறேன். இப்போ சனி பகவான் நட்சத்திரம்னு எடுத்துக்கிட்டால் முதல்ல கடக ராசியில் உள்ள பூச நட்சத்திரம். இந்த பூச நட்சத்திரக்காரங்க பார்த்திங்கன்னா எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு கஷ்டத்தை சொல்லுவாங்க, நிறைய கஷ்டப்படுறேன், வாழ்க்கையில் நிம்மதியே இல்லைம்பாங்க. ஆனால் அவங்க இன்சூரன்ஸ் துறையை தேர்ந்தெடுத்துட்டாங்கன்னா மிகப்பெரிய வளர்ச்சி அடைவாங்க. அது எப்படி அப்படின்னா, இப்போ நான் வந்து ஒரு நட்சத்திரத்துக்கு ஆறாவது ஒரு ஜென்ம நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறந்துட்டாருன்னா அவருக்கு ஆறாவது நட்சத்திரம் அவருக்கு தொழிலுக்கு நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தேன்ல. இப்போ நீங்கள் பாருங்கள், கடக ராசிக்கு ஆறாவது நட்சத்திரமாக அஸ்த நட்சத்திரம் வரும். இந்த அஸ்த நட்சத்திரத்தோட சிம்பல், அதாவது உருவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கைகள். அந்த கைகள் தான் எல்ஐசி நிறுவனத்துக்கு சிம்பலாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ ஆச்சரியமாக இருக்குது பார்த்தீங்களா, எவ்வளோ பிரமிப்பாக இருக்குது. அப்போ இந்தியாவில் இன்சூரன்ஸ் துறையில் மிகப்பெரிய அளவுக்கு கொடி கட்டி பறக்கிறாங்க. இன்சூரன்ஸ் துறைக்கு அந்த சிம்பலை அவங்க தேர்ந்தெடுத்திருக்காங்கன்னா எவ்வளவு சரியாக தேர்ந்தெடுத்திருக்காங்க. அதே போல் பூச நட்சத்திரத்துக்கு இன்சூரன்ஸ் தொழில் எடுத்தால் எவ்வளோ பெரிய வெற்றியை கொடுக்கும் அப்படிங்கிறத நீங்களே தெரிஞ்சுக்கலாம். இப்போ நான் சொல்லியிருக்கிற விஷயம் இதுவரையும் எந்த பதிவுலையும் வந்திருக்காது, யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க. அதனால் இந்த பதிவில் நான் சொல்ல போகிற விஷயங்களை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா சனி பகவானோட இந்த தொழில் விஷயமாக நீங்கள் மற்றவங்களுக்கு ஒரு விஷயத்தை தெரியப்படுத்தும் போது உங்கள் தொழில் நல்லா அமையும். இதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா அடுத்து அனுஷ நட்சத்திரம். இந்த அனுஷ நட்சத்திரத்தை பாருங்கள். இந்த அனுஷ நட்சத்திரத்துக்கு ஆறாவது நட்சத்திரமாக என்ன நட்சத்திரம் வரும்னா திருவோண நட்சத்திரம் வரும். இந்த திருவோண நட்சத்திரத்தை பாருங்கள். இதில் உள்ள ஒரு ஒரு செய்தி நம்மளுக்கு என்ன சொல்லுதுன்னா, அதில் வந்து பாதம் வரும். அது மூன்றடி மண் கேட்டார் பெருமாள், அது விஷ்ணு கேட்டார் அப்படின்னு வரும். அப்படிங்கிற அவருடைய பாதத்தை குறிக்குது. அந்த பாதங்கிறது சனி பகவானை தான் குறிக்கும். கரெக்டாக வருதா? அனுச நட்சத்திரத்துக்கு ஆறாவது நட்சத்திரம் இதுதாங்க. இதுக்கு அடுத்து பாருங்கள், உத்திரட்டாதி நட்சத்திரம் வரும். இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு ஆறாவது நட்சத்திரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரோஹிணி வரும். ரோஹிணி நட்சத்திரம் என்ன? அஷ்டமி. அஷ்டமினா எட்டு, எட்டாவது திதி. எட்டுனாவே இங்கே சனி பகவான் வந்துடுவார். அப்போ உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க ஆயுள் இன்ச இன்சூரன்ஸில் சம்மந்தப்பட்டால் எவ்வளோ பெரிய வெற்றி அடையலாம். இதுவரையும் இந்த பூசம், அதே போல் அனுசம், இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிற பிறந்திருக்கவங்க இந்த இன்சூரன்ஸ் துறையில் இல்லாமல் இருந்தால் கூட அவங்க இன்சூரன்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபடும் போது மிகப்பெரிய வெற்றியை அடையலாம் அப்படிங்கிறது இந்த பதிவை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இதே போல் இன்னும் சில இதுவும் இருக்குது. இப்போ ஒரு ஜாதகர் வந்து கௌளவ கர்ணத்தில் பிறந்திருந்தார்னா அவரை இன்சூரன்ஸ் துறையில் ஈடுபட்டால் மிகப்பெரிய வெற்றியை அடையலாம். எப்படின்னா கௌளவ கரணத்துக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா கிரகமாக வரக்கூடியது சனி பகவான் தான். சனி பகவானுக்கு கௌளவ கரணக்காரங்க கரெக்டாக அதை ஆக்டிவேஷன் பண்ண தெரிஞ்சால் இன்சூ இன்சூரன்ஸ் துறையில் ஈடுபடும்போது மிகப்பெரிய அளவில் வந்து இன்சூரன்ஸ் துறையில் வெற்றியை வந்து அடையக்கூடியவங்க, நிறைய வருமானத்தையும் பெறக்கூடியவங்க. அதே போல் பார்த்திங்கன்னா ஒரு ஜாதகத்தில் இப்போ நாம யோகம், ஒவ்வொரு நாளும் ஒரு நாம யோகம். இப்போ இருபத்தி ஏழு நட்சத்திரம் இருக்கிற மாதிரி இருபத்தேழு நாம யோகம் இருக்கும். அந்த நாம யோகத்துக்கு ஒரு கிரகம் இருக்கும். அந்த கிரகம் சனி பகவான் யோக யோகியாக வரக்கூடியவங்க இந்த இன்சூரன்ஸ் துறையில் ஈடுபட்டாங்கன்னா அதே போல் மிகப்பெரிய வளர்ச்சி, முன்னேற்றம் எல்லாமே சுலபமாக வந்து ஈஸியாக ஜெயிக்கிற மாதிரி இருக்கும் இன்சூரன்ஸ் துறையில். இப்போ நான் நட்சத்திரங்களுக்கும் சொல்லியிருக்கேன், பூசம், அனுசம், உத்திரட்டாதி. இதுக்கடுத்து கரணம், கௌளவ கரணத்தை சொல்லியிருக்கேன். இதுக்கடுத்து பாருங்கள் யோகியை சொல்லியிருக்கேன். இதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஜாதகத்தில் கிரகங்கள் வந்து அதிக அளவில், அதாவது சனி பகவானோட நட்சத்திரங்களில் கிரகங்கள் அதிகமாக நின்னதுன்னா அவங்களும் இன்சூரன்ஸ் துறையில் ஈடுபட்டாங்கன்னா மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருவாங்க. அது இதுக்கடுத்து நம்ம பார்க்கணுன்னா லக்ன புள்ளி, ஒருத்தர் பிறக்கிற லக்ன புள்ளி வந்து பூசம், அனுசம், உத்திரட்டாதி இதில் அமைஞ்சிட்டாலும் அவங்க வந்து இதே போல் இன்சூரன்ஸ் துறையில் ஈடுபட்டாங்கன்னா மிகப்பெரிய வெற்றி அடையலாம். இப்போ இது போல் சனி பகவான் சம்பந்தப்படுற இந்த நட்சத்திரம், கரணம், அதே போல் யோகி, அதுக்கடுத்து லக்ன புள்ளி, இதெல்லாம் நான் சொல்லியிருக்கேன். இது மாதிரி இருக்கிறவங்க பெரும்பாலும் இதுவரை இன்சூரன்ஸ் தொழிலில் ஜெயிச்சுக்கிட்டு இருக்கவங்க இதில் தான் இருப்பாங்க. ஏன்னா நான் பார்த்த வரையிலும் எல்லாம் இது இதுக்குள்ளே தான் வராங்க. அப்போ இந்த இன்சூரன்ஸ் தொழிலில் ஈடுபடணும்னு இருக்கிறவங்க இந்த மாதிரி கிரக அமைப்பு இருந்தால் இதை இயக்க தெரியணும். பொதுவாக இதில் பிறந்துட்டால் மட்டும் போதாது, இந்த ஆறாவது நட்சத்திரங்களோ கிரகத்தையோ அல்லது சனி பகவானை எப்படி இயக்கிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு முறைப்படியான விஷயங்களில் இதை இயக்க தெரிஞ்சால் இன்சூரன்ஸ் தொழிலில் ஈடுபடும் போது மிகப்பெரிய வெற்றி அடையலாம். ஏன்னா இன்சூரன்ஸ் தொழிலில் ஈடுபடுறதுக்கு நிறைய பேர் ஆலோசனை கேட்குறாங்க. ஆனால் சில பேருக்கு வந்து நட்சத்திரத்தில் தொடர்பு இருக்காது, கிரகம் எதுலேயுமே தொடர்பு இருக்காது. அப்படிப்பட்டவங்க இந்த துறையில் வந்தாங்கன்னா ஜெயிக்கிறது கஷ்டம்தான். ஆனால் தொடர்பு இருக்கிறவங்க அதிக பேர் இதில் ஈடுபடாமையே இருப்பாங்க. ஆனால் இந்த மாதிரி நட்சத்திரம், கரணம், யோகி இந்த மாதிரி தொடர்பு இருக்கிறவங்க இந்த இன்சூரன்ஸ் துறையில் ஈடுபட்டாங்கன்னா மிகப்பெரிய வெற்றியை அடைவாங்க. இது இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிற விஷயம் வந்து மிக பயனுள்ளதாக இருக்கும். அதே போல் ஒரு புது விஷயம் நான் சொல்லியிருக்கேன். இந்த பதிவை கேட்குறவங்க ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னா மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.